Hello friends, வணக்கம். Welcome to Jeya's simple lifestyle. இன்றைக்கி வந்து புதன்கிழமை. புதன்கிழமை காலையில் நம்ம வீட்டு கிச்சனில் என்னென்ன ஈஸி சமையல்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல நான் என்னென்ன ப்ரிப்ரேஷன் பண்ணியிருக்கேன்னு பார்க்கலாம். சாதத்துக்கு ஒரு அடுப்பில் தண்ணி வச்சுருக்கிறேன், இன்னொரு அடுப்பில் தயிருக்காக பால் வச்சுருக்கிறேன். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சில பல ஐட்டங்கள்லாம் ஊற வச்சுருக்கேன் வழக்கம் போல். அதில் என்னென்னா கடலைப்பருப்பு கொஞ்சம், இது வந்து பச்சரிசி, இது வந்து வெந்தயம், அடுத்து பக்கத்தில் உள்ளது வந்து சாப்பாட்டுக்குள்ள ச அரிசி, அப்புறம் ரெண்டு வாழைக்காய் எடுத்து வச்சுருக்கிறேன். இவ்வளோதான் இன்றைக்கி ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். இன்றைக்கி இதை வச்சு தான் சமையல் பண்ண போகிறோம். வாங்க டக்கு டக்குன்னு நம்ம சமையலை ஸ்டார்ட் பண்ணிடலாம். முதல்ல இந்த வாழைக்காயை நல்லா தோலை உரிச்சிட்டு சதக் சதக்குன்னு வெட்டி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ அதை ச பொரியல் வச்சு விட்டுறலாம். இன்றைக்கி வாழைக்காய் ஃப்ரை தான் நான் செய்கிறேன். இது வழக்கம் போல் எப்பயும் போல் கடுகு, ஜீரகம், கருவேப்பிலை போட்டு தாளித்து விட்டுட்டு ஒரு அஞ்சாறு பல் பூண்டை தோலோடு எடுத்து இடிகளில் போட்டு நசுக்கு நசுக்குன்னு ரெண்டு நசுக்கு நசுக்கி இது கூட சேர்த்துடலாம். சேர்த்து அதை வந்து கிளறி விட்டுட்டு அப்புறம் இந்த வாழைக்காய்க்கு தேவையான மசாலாவையும் சேர்த்து போட்டு கிளறி விட்டுறலாம். இந்த பூண்டு நம்ம சேர்க்குறதுனால இந்த வாழைக்காய் சாப்பிடும்போது வந்து ஏற்படக்கூடிய அந்த கேஸ் ஃபார்ம் ஆகாமல் இருக்கிறத வந்து அந்த பூண்டு சரி பண்ணிடும். அதுக்காக தான் பூண்டு நான் சேர்த்து எப்பயும் பண்ணுறது. டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இதை ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இது ஒரு பத்து நிமிஷத்தில் ரெடி ஆயிரும். அதுக்கு இடையில வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்காக ரெடி பண்ணிக்கலாம். அந்த ஊற வச்சுருந்தோம் இல்லையா வெந்தயம், அந்த பச்சரிசி, அதை வந்து நான் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இந்த வெந்தயத்தில் உள்ள த தண்ணி, ஊற வச்ச தண்ணியை வந்து நம்ம கீழே கொட்டிடக்கூடாது. அந்த தண்ணியும் நம்ம யூஸ் பண்ணி தான் நம்ம அரைக்கணும். இன்றைக்கி நான் என்ன பண்ண போகிறேன்னா வெந்தய களி தான் நான் பண்ண போகிறேன். அந்த பச்சரிசி வெந்தயம் ரெண்டையும் நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சி ஒன்று சேர தண்ணியாக இந்த மாதிரி கலந்து வச்சுக்கணும். அதை வந்து ஒரு அடி கனமான பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி விட்டு அது கொதிச்சதுக்கப்புறம் இந்த அரைச்சி வச்ச அந்த வெந்தய விழுதை வந்து நம்ம இதில் கைவிடாமல் இந்த மாதிரி கிண்டிக்கிட்டே வரணும். கொஞ்சம் கைவிட்டோம்னா இது மாதிரி கட்டி போடும். அதுக்காக தான் கைவிடாமல் இப்படி கிண்டிக்கிட்டே வரணும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா சூப்பராக கெட்டியாகிற அளவுக்கு நல்லா கிண்டிட்டு வரணும். இந்த மாதிரி இருக்கும்போது தான் மாவு நல்லா வெந்துடும். மாவு வெந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த இதுக்கு தேவையான அளவு கருப்பட்டியோ வெல்லமோ எது வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி நாட்டு சக்கரை தான் நான் சேர்த்துருக்குறேன். சுத்தமான நாட்டு சக்கரைன்றனால நான் டைரெக்டாக அப்படியே நான் சேர்த்து விட்டுட்டேன். சேர்த்து விட்டு நல்லா அந்த மாவும் நாட்டு சர்க்கரையும் நல்லா மிக்ஸ் ஆகி வர்ற அளவுக்கு நல்லா இந்த அளவுக்கு போட்டு நல்லா கிளறி விட்டுறணும். இந்த வெந்தயக்களியில் நிறைய ஃபைபர் இருக்குதுங்க. ரொம்ப ரொம்ப நல்லது. அதாவது இன்சால்யூபிள் ஃபைபர், சால்யூபிள் ஃபைபர்னு சொல்லிட்டு ரெண்டு வகையான ஃபைபர் இருக்குது. இது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. ஹார்ட்டுக்கு ரொம்ப நல்லது. முக்கியமாக லேடிஸுங்களுக்கும் வளர் இளம் பெண்களுக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த பீரியட்ஸ் ப்ராப்ளம் அந்த மாதிரி இதுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லது. அதுவும் இல்லாமல் மெயினாக அந்த இப்போ அடிக்கிற கொளுத்துற வெயிலுக்கு பார்த்தீங்கன்னா வெந்தயம் வந்து நம்ம உடம்புக்கு ரொம்ப ரொம்ப குளிர்ச்சியை தருங்க. அது கூட ஃபைனலாக சேர்க்குற அந்த நல்லெண்ணெயும் வந்து நம்ம உடம்பு சூட்டெல்லாம் குறைக்கும். அதனால் எல்லாருமே வந்து வெந்தயக்களி வந்து உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. நல்லா ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட்டாக இருக்கும். இப்போ உள்ள பிள்ளைங்கள்லாம் எங்கெங்க இந்த மாதிரி களி, நம்ம பாரம்பரியமான சாப்பாடு, கூழ் இதெல்லாம் யாருங்க சாப்பிட்றா? ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டம், ஃபெவரேஜு இந்த மாதிரி தான் எல்லாம் சாப்பிட்றாங்க. அதுவும் ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டத்தில் முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா சிக்கன் தான். சிக்கன்னாலே சூடு. அது இந்த வெயில் காலத்தில் எதுக்கு? அதுக்கு பதிலாக இந்த மாதிரி நல்லா குளிர்ச்சியாக நல்லா ஆரோக்கியமாக நம்ம வீட்டிலேயே இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. உடம்புக்கும் நல்லது. அப்புறம் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நான் லஞ்சுக்கு வந்து பொரியல் பண்ணுறேன். சாரி கூட்டு. இன்றைக்கி என்ன கூட்டுன்னா அந்த ரெண்டு புடலங்காய் எடுத்து வச்சுருக்கேன். அதைத்தான் வந்து பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறேன். மேலே வந்து அதுக்கு மேலே ஒரு ஒயிட் கலரில் சொன மாதிரி இருக்கும். அதை வந்து கத்தியால் சுரண்டி எடுத்துட்டு தான் அதை கட் பண்ணி உள்ளே உள்ள அந்த நார் சத்து நார் மாதிரி இருக்கும் அந்த இது விதையெல்லாம் எடுத்து போட்டுட்டு வெறும் காயை மட்டும் இந்த மாதிரி பொடி பொடியாக நறுக்கிக்கணும். இதில் வந்து நான் ஊற வச்சிருந்தேன் இல்லையா அந்த கடலைப்பருப்பு, அது கூட சேர்த்து அதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் பெருங்காயத்தூள் போட்டு குக்கரில் வந்து ஒரு நாலு விசில் வச்சிடலாம். அது ஒரு பக்கம் வேகட்டும். அந்த சைடில் பார்த்தீங்கன்னா அன்றைக்கி ரசம் தான் வைக்க போகிறேன். கொஞ்சம் புளி ஊற வச்சுருக்கிறேன். ஏன்னா என் பொண்ணுக்கு வந்து கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால தான் இன்றைக்கி ரசம். இப்போ ரசத்துக்கு ரெடி பண்ணும்போதே குக்கர்லேருந்து விசில் வந்துருச்சு. அதை வேறு அடுப்பில் மாற்றி விட்டுட்டு இப்போ ரசத்துக்கு தாளித்து விட்டுறலாம். இப்போ அடிக்கிற வெயிலில் வந்து பார்த்திங்கன்னா அவளுக்கு ரொம்ப வேர்த்து வேர்த்து சளி பிடிச்சி அதனாலேயே ஃபீவர் வந்துருச்சு. ஆனால் எதனால் ஃபீவர் வந்துச்சுன்னு சொல்ல முடியலங்க. ஏன்னா இப்போ வீட்டில் வேற என்ன சொல்கிறது, ஒரு நாள் விட்டு ஒரு நாள் அந்த மாதிரி தான் ஸ்கூலுக்கு போகிறாங்க. அதனால அந்த வீட்டில் இருக்கும்போது லெமனை போட்டு போட்டு அடிக்கடி ஜூஸு, ஐஸ் வாட்ரு இந்த மாதிரி வெயிலுக்காக சாப்பிட்றாங்களா, அதனால் வந்து சளி பிடிச்சதா, இல்லாட்டி தரை நல்லா சில்லுன்னு இருக்குன்னு சொல்லிட்டு தரையில் படுத்து தூங்குறாங்க, பாய் போடாமல் பெட்டில் படுக்காமல், அதனால் வந்து ஃபீவர் ஆகுதான்னு தெரியல. அதனால் உங்கள் வீட்டு குழந்தைங்க இந்த மாதிரி செஞ்சாங்கன்னா தயவுசெய்து கீழே வந்து வெறுந்தரையில் படுக்க விடாதீங்க. அதே மாதிரி ஐஸ் வாட்டராக இருந்தாலும் சரி, லெமன் வாட்டராக இருந்தாலும் சரி, சாப்பிடட்டும், அளவோடு சாப்பிட சொல்லுங்கள். இல்லாட்டி என் பொண்ணுக்கு வந்த கதி தான் உங்கள் குழந்தைங்களுக்கும். அதான் இருந்தாலும் இன்றைக்கி எக்ஸாமு, அதோடு தான் அவள் ஸ்கூலுக்கு போயிருக்கிறா. நல்லபடியாக சரியாயிடணும் அவளுக்கு. அதனால தான் இன்றைக்கி மைல்டான சாப்பாடு நம்ம வீட்டில்.
இப்போ இந்த புடலங்காய்க்கு தேவையான ஒரு தேங்காய் பேஸ்ட் அரைச்சி ஊற்றிருக்கிறேன். இதில் வந்து நான் தேங்காய், சீரகம், பச்சை மிளகா, ரெண்டு வெள்ளைப்பூடு இதை மட்டும் போட்டு அரைச்சி போட்டிருக்கேன். சைடில் வந்து ரசமும் தாளிச்சிட்டு இன்னொரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுருக்கிறேன். சூப்பராக மிளகு ரசம் வச்சுருக்கிறேன் இன்றைக்கி. அவளுக்கு வந்து மிளகு ரசமும் இந்த புடலங்காய் கூட்டும் அவளுக்கு. எங்களுக்கு வந்து தயிர், வாழைக்காய் ப்ளஸ் இந்த புடலங்காய் எங்களுக்கு. இப்போ இந்த புடலங்காவுக்கு வந்து ஒரு சீக்ரெட் சொல்கிறேன் நான். பெரிய பெரிய ஹோட்டல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த புடலங்காய் கூட்டு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா நல்ல க்ரீமியாக பயங்கர சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. அது அதோட சீக்ரெட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தேங்காய் அரைக்கிறோம் இல்லையா, அது கூட வந்து ஒரு ஸ்பூன் வந்து பச்சரிசி மாவு அதை சேர்த்து அரைப்பாங்க. எனக்கு வந்து இது ஒரு செஃப் சொன்னாங்க இந்த சீக்ரெட்டை. அந்த சீக்ரெட் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். நீங்களும் அந்த மாதிரி செய்யும்போது நீங்கள் அந்த பச்சரிசி மாவு சேர்த்து பண்ணிங்கன்னா நல்லா உங்களுக்கு இந்த புடலங்காய் கூட்டு வந்து நல்லா க்ரீமியாக திக்காக நல்லா சூப்பராக டேஸ்ட்டு கிடைக்கும். ஆனால் முக்கியமாக பார்த்தீங்கன்னா தேங்காய் எண்ணெயில் தான் தாளிக்கணும் இந்த இது இந்த புடலங்காய் கூட்டு. தேங்காய் எண்ணெயில் தாளிச்சிட்டு சாப்பிட்டு பாருங்கள். கூட எந்த ஒரு சைடிஷ் எதுவுமே தேவையில்லை. சுட சுட சாதம் இந்த புடலங்காய் கூட்டு வச்சு சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.